மிகவும் கூர்மையான கத்தி. கத்தி தெரியுமா தம்பி? கத்தியை யூஸ் பண்ணா எதிர்க்க இருக்கிறவனுக்கு மட்டும் காயப்படாது, கத்தியை யூஸ் பண்ணவனுக்கும் காயப்படும். அதிகாரத்துல பேனாவை எவ்வளவு பத்திரமா யூஸ் பண்ணணுன்ட்டு நம்ம கிர்லோஸ்குமார் சார் சொல்லுவார். எப்பயுமே பொதுவா வந்து கவனமா செயல்படணும் அதிகாரத்துல வந்து, இல்லைன்னா கத்தி நம்மளை கிழிச்சிடும். அப்படி இருக்கிற அதிகாரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். எந்த வகையிலே பயன்படுத்த வேண்டும்? சாதுரியமாக பயன்படுத்த வேண்டும். உணர்வு நிலையிலும் அறிவு நிலையோடு கலந்து பயன்படுத்த வேண்டும் என்ற பகுத்தறிவோடு என்னை பக்குவப்படுத்திய ஐஏஎஸ் அதிகாரியை ஐநா சபை மாறா பாராட்டும் அதிகாரியாகிய மாற்றிய சாதனை பெண் திருமதி திவ்யா பிரபு உங்கள் முன்னேறுகிறார். இதை ஏன் நான் இதை சொல்றேன்னா, வாழ்க்கையில இந்த இது எல்லா சம்பவங்களையுமே இந்த புத்தகத்துல அச்சு பிசுக்காம உங்களுக்காக கொடுத்துருக்கோம். எனக்கு ஏன்பா கொடுக்கணும், சும்மா இருக்கணும், ஏன்பா டார்ச்சர் பண்ற கேட்குறீங்க. விஷயம் என்னன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய திருமதி கூட பேசும்போது சொன்னாங்க, சக்சஸ் ஆனவன் வெறும் சக்சஸ் மட்டும் வெளியே காட்டுவான், ஃபெயிலியரை வெளியே காட்ட மாட்டான். ஆனா நம்ம ரஜினி படத்துல பாத்தீங்கன்னா ஒரே பாட்டுல பால் கறக்க ஆரம்பிச்சு அடுத்த பாட்டுல வந்து முடிக்கும் போது தலைவர் வந்து சூப்பர் ஸ்டார் ஆகி பால் பண்ணை அதிபராகி காலேஜ் கல்லூரியில கட்டி சூப்பர் ஸ்டாரா வந்து சூப்பர் ஸ்டார். நம்மளாம் காமன் மேன். காமன் மேனுக்கு கஷ்டம் வரும். உங்கள் எல்லோருக்கும் ஒரு கனவை விதைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த மேடையிலே இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றேன். அந்த கனவை விதைக்கும் போது உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் பாடல் வருவதைப் போல வாழ்க்கை ஐந்து நிமிடங்களில் முடிய போவதில்லை. உங்களுக்கு கஷ்டங்களும் வேதனைகளும் அவமானங்களும் இழிவுகளும் வரத்தான் செய்யும். அதை தவிர்க்கவே முடியாது. ஆனால் அப்படி வரும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கனவு வரும்போது பயம் வரும். கனவும் பயமும் கூட பிறந்த தம்பிகள், அண்ணன் தம்பிகள். கனவு வரும்போது பயம் வரும். பயம் வரும்போது சுய சந்தேகம் வரும், செல்ஃப் டவுட். என்னால முடியுமா, என்னால முடியுமா, நான் எனக்கு ஆங்கிலம் தெரியல, என்னால முடியுமா, எனக்கு பேச வராத, என்னால முடியுமா, எனக்கு குட்டையா இருக்கேன்னு என்னால முடியுமா, நான் ஸ்மார்ட்டா இல்லையே கருப்பா இருக்கேன்னு என்னால முடியுமா, எனக்கு முடியலையே என்னால முடியுமா, இப்படி எல்லா கொஸ்டினுக்கு நடுவுல ஒரு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க ஏதாவது ஒரு பெரிய விஷயத்த பண்ணணும்னு நினைக்கும் போது உங்க பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டு சொல்லுவாரு, இல்ல எதிர்த்த வீட்டு அங்கிள் சொல்லுவாரு, என்னைய மாதிரி, ஆ ஏன்டா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை, போயிட்டு இப்ப இருக்கிற வேலையை பாடுறா, சும்மா ஏதோ அவன் சொல்லிட்டான்ட்டு சொல்லிட்டு ஏதோ ட்ரீம் ட்ரீம் தெரிஞ்சிட்டு இருக்கிற, போய் ஆகுற வேலையை பாருன்னு சொல்லி இலவசமா அட்வைஸ் பண்ணுவாரு. தயவு செய்து அந்த இலவச அட்வைஸ் வந்து குப்பையில போடுங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க அன்பளிப்பு.